Hi viewers, welcome to my channel. இன்னைக்கு நம்ம பண்ண போகிற ரெசிபி பன்னீர் ஸ்டஃப்ட் முகலாய் பரோட்டா. அதுக்கு தேவையானது ஒரு கப், இந்த இந்த கப்பில் இந்த கப்பில் ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன், அரை கப் கோதுமை மாவு, கேரட் தேவையான அளவு நான் ஒரு பெரிய கேரட் துருவி வச்சுருக்கேன், வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் வச்சுருக்கேன், பன்னீர் பன்னீர் ஒரு நூறு கிராம் எடுத்து துருவி வச்சுருக்கேன் பன்னீரை. கேப்சிகம் தேவையான அளவு, நீங்கள் எவ்வளோ மாவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். மஞ்சப்பொடி half teaspoon, chilli powder one teaspoon, one teaspoon garam masala, one teaspoon jeera powder, உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகா ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், ஏன்னா சில்லி பவுடர் போட்டிருக்கோம், அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வச்சுக்கலாம். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு டீஸ்பூன். இவ்வளோதான் இதுக்கு தேவையானது. வாங்க எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இப்போ இந்த மைதா மாவு கோதுமை மாவு போட்டு உப்பு ஆல்ரெடி போட்டிருக்கேன் ஒரு ஹாஃப் டீஸ்பூன். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றின்னு பசைஞ்சுக்கலாம். இதை கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி பசைஞ்சு வச்சுக்கணும் நல்லா சாஃப்டாக.
மாவு பசஞ்சாச்சு. இது ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் வதக்கி வச்சுப்போம். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இப்போ நம்ம பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம். இப்போ வெங்காயம் வெங்காயம் ஆல்ரெடி துருவி வச்சுட்டாக்கா சீக்கிரம் வதங்கிடும். அப்போதான் நம்ம ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்கும். கட் பண்ணுறதை விட துருவி எல்லாம் பிளெண்டர் ஹேண்ட் பிளெண்டரில் போட்டு பிளெண்ட் பண்ணிக்கலாம். கேரட்டை போட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினோன்னா கேப்சிகமையும் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம், கேரட், கேப்சிகம் போட்டாச்சு. இப்போ இந்த மசாலா ஐட்டம்லாம் போடலாம். கரம் மசாலா, ஜீரா பவுடர், காரப்பொடி, மஞ்சப்பொடி, உப்பு, தேவையான அளவு உப்பு. கொஞ்சம் சிம்மில் வச்சுப்போம். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கியாச்சு. இப்போ நம்ம பன்னீரை போட்டுப்போம். துருவி வச்ச பன்னீர் எல்லாத்தையும் போட்டுப்போம்.
பன்னீரை போட்டோன்னா ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும், அவ்வளோதான். இது அவ்வளோதான். இப்போ எட்டாச்சு. நம்ம இந்த ஸ்டஃபிங் இதில் வைக்கணும். ஸ்டஃபிங்கை வச்சு இப்படி மடக்கணும். ஃபஸ்ட்டு இந்த பக்கம் இப்படி ஸ்மூத்தாக பண்ணணும். இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கணும். கல் சூடாகிட்டு இருக்கு, போடலாம். கல் சூடாகிடுத்து கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். எண்ணெய் விட்டுட்டு இதை போடுவோம். இது இது மாதிரி லைட்டாக ப்ரௌன் ஆகணும், ரெண்டு சைடும் நல்லா ப்ரௌன் ஆகணும். வெந்த உடனே எடுத்து வச்சுக்கணும். இது இது லேசாக இடணும். ஸ்டஃபிங் ஜ நிறையா வைக்கணும் ஆக்சுவலாக. அப்போ தான் உங்களுக்கு சீக்கிரம் வேகும். இது தவால இப்படி கட் பண்ணிட்டு கிறிஸ்பியாக சாஸோட சாப்பிட்லாம். இதோ இது மாதிரி கட் பண்ணிட்டு சாஸோட தொட்டு சாப்பிடுங்க. நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இது டின்னருக்கு இல்லைன்னா சாயந்தரம் ஸ்நாக்ஸு கூட இது மாதிரி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லா இருக்கும். எல்லாரும் அவசியம் வீட்டில் பண்ணி பாருங்க. கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாளைக்கு வேற வீடியோல சந்திப்போம். அது வரலும் bye from Bangalore Mami's Kitchen.
So you can see what you do. Restless every time we start locking eyes. Oh, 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 lost control.